மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ஒரு அழகான திருத்தலம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த திருத்தலம் வந்து தெரிஞ்சிருக்கும், பட் ஸ்டில் தெரியாதவர்களுக்கு இது ஒரு புதிய திருத்தலமாக அமைகிறது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூர் தான் இது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு மங்களாசாசனம் ஆன திருக்கோவில். இந்த கோவிலுக்கு இது வரைக்கும் நீங்கள் போகலைன்னா கண்டிப்பாக ஒரு முறை உங்களுடைய ஆயுள் காலத்தில் போய் பாருங்கள். ஏன்னா ரொம்ப மிக பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில் வந்து சௌமிய நாராயண பெருமாள். இது கர்ப்ப கிரகமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். ஸோ இப்போ கட்டுற கோவிலோ இல்லை வந்து நம்ம என்னதான் இப்போல்லாம் நல்ல பெருசாக கோவில் கட்டினா கூட கர்ப்ப கிரகம் வந்து அவ்வளோ பெருசாக வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ இதில் வந்து என்னென்னா இந்த சௌமிய நாராயண பெருமாளினுடைய கர்ப்பம் மூன்று நிலை இருக்கக்கூடிய ஒரு கோவில். இப்போ மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து இப்போ நம்ம இப்படி நேராக போகிறோம் அப்படின்னா இங்கே ஒரு பெருமாளை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் படி ஏறி போனால் சௌமிய நாராயண பெருமாளை பார்க்கலாம். அதற்கு மேலே படி ஏறி போனால் அங்கே வந்து நம்ம வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய வைகுந்தநாத சுவாமியை பார்க்கலாம். ஸோ ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன நிலை அப்படிங்கிறதுக்கு இந்த கோவில் வந்து ஒரு பெரிய உதாரணம் அப்படின்னு சொல்லணும். அண்ட் திருக்கோஷ்டியூர், நீங்கள் வந்து ஒரு வைஷ்ணவனாக இருந்தீங்கன்னா திருக்கோஷ்டியூரை பற்றி தெரியாமையே இருக்காது. யாராக இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும். பட் வைணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு ஆலயம். அப்போது ஐந்து ஆழ்வார்கள் வந்து பாடியிருக்கிறாங்க இந்த ஸ்தலத்தை. நீங்கள் இங்கே கர்ப்பகிரகத்துக்கு போகிறச்சே முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தி, அவர் பேர் சொ அந்த உற்சவமூர்த்தி பெருமாள், இந்த நல்ல இவ்வளோ ஒசரம் இருப்பார் அந்த பெருமாள். முழுக்க முழுக்க வெள்ளியினால் ஆன ஒரு பெருமாள். நீங்கள் வெளியில் எங்கே வேணாலும் போய் பாருங்களேன், பஞ்சலோகத்தில் இருக்கும் விக்கிரகம் எல்லாமே உற்சவர். ஆனால் இந்த இடத்துல வந்து உற்சவரை வந்து நீங்கள் பார்க்குறச்சே வெள்ளியினால் ஆன உற்சவர். இந்த வெள்ளியினால் ஆன உற்சவரை யார் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா, தேவலோகத்தில் இந்திரன் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தான் பெருமாளை, சௌமிய நாராயண பெருமாளை. இவருக்கு இயற்கையிலேயே அந்த பெருமாளை வந்து கன்னத்தில் பார்த்தீங்கன்னா திருஷ்டி பொட்டு இருக்கும். ஒரு கருப்பு கலரில் ஒரு நம்மளாம் அழகுக்கு திருஷ்டி பொட்டு வச்சுக்கிறோம் இல்லையா, பெருமாளுக்கு இயற்கையிலேயே இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ ஆச்சரியம் இல்லையா? அண்ட் இங்கே இந்த சௌமிய நாராயண பெருமாள் அவரை பார்த்தாலே அழகு, அவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். இந்த சௌமிய நாராயண பெருமாளுக்கு வந்து இந்த ஆலயத்தில் ராமானுஜருக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் இந்த ஆலயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமானுஜருக்கு அவரினுடைய குரு ஆள வந்தார். அவர் வந்து என்ன சொல்கிறார், நான் செத்து வா அப்படிங்கிறார். இவர் என்ன, ராமானுஜர் வந்து இப்படி கோயில் இருக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன தெரு இருக்குது, அங்கே தான் அவர் என்னுடைய குரு இருந்தார், ஆள வந்தார். இப்போ ராமானுஜர் போயிட்டு ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறார், ஸ்ரீரங்கத்துலேருந்து நடந்தே போகிறார். அடியேன் ராமானுஜதாசன் வந்திருக்கேன் அப்படின்னு நான் செத்து வா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறார். இப்படி அவர் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் அவர் நான் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்னா கடைசியாக அவர் வந்து அடியேன் தாசன் வந்திருக்கேன்னு சொல்கிறார். அவர் அந்த நான் அப்படிங்கிற வார்த்தை. அப்போ தான் அவர் வந்து குரு சொல்கிறார், நான் அப்படிங்கிறது அகந்தை, அந்த உன்னுடைய ஈகோ இருக்கக்கூடாது, நான் செத்து வா அப்படின்னு சொல்லி தான் அவர் அனுப்புகிறார். அப்புறம் ராமானுஜரை வந்து அவர் சீடனாக ஏற்றுக்கிறார். ஸோ வைகுண்டத்திற்கு மோட்சத்திற்கு போகிறதுக்கான வழி என்னன்னு ராமானுஜர் கேட்க ஆளவந்தார் வந்து அப்போ சொல்கிறார், அவர் உன்னுடைய குரு வந்து ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரம் தான் வந்து முக்கியம். இந்த ஓம் நமோ நாராயணா யார் உச்சரிக்கிறார்களோ அவர் வந்து வைகுண்டத்துக்கு போவார் அப்படின்னு அவர் என்னுடைய குரு சொல்கிறார். உடனே இவர் என்ன பண்ணுறார், கோவில் மதில் மேலே கிடுகிடு கிடுகிடுன்னு ஏறி போகிறார். நீங்கள் எப்பவும் போகலாம், அந்த கோவில் மதிலுக்கு போனால் நம்ம வந்து மாடி அந்த படி இருக்குது, இப்படி சின்னதாக இருக்கும், நம்ம போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம உடம்பை குறுக்கி அந்த சந்துக்குள்ளே நம்ம போயிட்டு அந்த மதிலுக்கு போகிறதுக்கும் வந்து ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நம்ம அங்கே பரமபதநாதரை பார்த்துட்டு அப்படியே போகலாம். இங்கே அந்த மதிலில் வந்து நம்ம போய் நின்னோம்னா அவர் குரு இருந்த வீடு வந்து அங்கேருந்தே நம்ம பார்க்கலாம். இந்த மதில் மேலே இருந்து ராமானுஜர் என்ன பண்ணுறார், அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையுமே வந்து கூப்பிட்றார். கூப்பிட்டு வைகுண்டத்திற்கு போகிற வழியை நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு. உடனே மக்கள் எல்லாம் கேட்கும்போது ஓம் நமோ நாராயணங்கிற மந்திரம் தான் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் சொல்லும் பொழுது குருவுக்கு வந்து கோபம் வருது. நான் வந்து உனக்கு மந்திரோபதேசம் பண்ணியிருக்கேன், நீ குரு துரோகம் பண்ணிட்ட, அதனால நீ வந்து வைகுண்டத்துக்கு போக மாட்ட, நீ வந்து அதான் சொல்கிறோம் இல்லையா, நரகத்துக்கு தான் நீ போவ அப்படின்னு. அப்போது ராமானுஜர் சொல்கிறார் குருக்கிட்ட, நான் ஒருத்தன் நரகத்துக்கு போனால் எனக்கு கவலை இல்லை, ஆனால் நாராயணனினுடைய நாமத்தை உச்சரிக்கிறவர்கள் எத்தனையோ பேர், நான் மட்டும் டெய்லி சொல்லி நான் மட்டும் போகிறது நல்லதில்லை, அப்போ நான் நரகத்துக்கு போய்க்கிறேன் பரவாயில்ல, ஆனால் எத்தனையோ பேர் வந்து வைகுண்டத்துக்கு போகலாம் இல்லையா, அந்த வழியை நான் காமிச்சிருக்கேன்ல, அது எனக்கு சந்தோஷம்னு சொல்லிடுறார். ஸோ இந்த ந இந்த சம்பவம் நடந்தது இந்த இடத்துல தான். அதனால் திருக்கோஷ்டியூர் ஊருக்கு வந்து நம்ம ஓம் நமோ நாராயணா சொல்லாட்டா கூட அங்கே போய் சௌமிய நாராயண பெருமாளை பார்த்தாலே போதும், நமக்கு எல்லா விதமான பாபங்களும் தீர்ந்து நமக்கு புண்ணியம் வரும் அப்படிங்கிறது. ரெண்டாவது இந்த கோவிலினுடைய முக்கியம் என்னென்னா கோவிலினுடைய விமானம். விமானம் வந்து ரொம்ப ஒரு முக்கியம் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே இருக்கக்கூடிய உற்சவங்களில் எது ரொம்ப விசேஷம்னு பார்த்தீங்கன்னா மாசி மகம். மாசி மகத்தில் இருக்கக்கூடிய அந்த தெப்பம், அது வந்து தெப்ப கிணறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலினுடைய ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கோவிலுக்கு நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா போய் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த கோவிலில் வந்து ஒரு விளக்கு கொடுப்பாங்க.
நீங்கள் வந்து அது ஒரு ஐம்பது ரூபாய் என்னமோன்னு நினைக்கிறேன், கொடுத்தோம்னா நமக்கு ஒரு விளக்கு வந்து கொடுப்பாங்க. பிரார்த்தனை பண்ணி நம்மளுடைய பேர், நட்சத்திரம், எதுக்காக அந்த விளக்கு வாங்கிக்கிறோன்னு. ஸோ அந்த விளக்கை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்து டெய்லி அதற்கு ஒரு புஷ்பத்தை போட்டு நம்ம பூஜை பண்ணிட்டு வரணும். அந்த விளக்கை ஏற்றெல்லாம் கூடாது. அந்த விளக்கை வந்து அவங்க ஒரு பேப்பரில் தான் சுற்றி கொடுக்குறாங்க. இந்த விளக்கு வந்து நமக்கு காரியம் முடிஞ்சிருது, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இல்லை குழந்தை பிறந்துடுச்சு, இல்லை வேலை கிடச்சிருச்சு, எதுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ண, இந்த விளக்கை கொண்டு போய் திரும்ப அவங்கள்ட்டயே நம்ம கொடுத்துடணும். நம்ம பிரார்த்தனை முடிஞ்சோடனே சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த பிரார்த்தனை விளக்கு அப்படிங்கிறது இந்த திருக்கோஷ்டியூரில் நம்ம பிரார்த்தனைக்காக அங்கே இந்த இந்த முறை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நரசிம்மர் அவதாரம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ என்ன ஒரு முக்கியத்துவம் இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருக்கோஷ்டியூரில் வந்து தேவர்கள் எல்லாம் கூடி கலந்து ஆலோசித்து பெருமாளும் இந்த இடத்துல வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டாராம். ஸோ தேவர்கள் எல்லாம் கேட்குறாங்க, சுவாமி அடுத்தது நீங்கள் என்ன அவதாரம் எடுக்க போகிறீங்க, உங்களுடைய அடுத்த அவதாரம் என்னவாக இருக்கும் அப்படிங்கும் பொழுது, நரசிம்மராக நான் அவதாரம் எடுப்பேன், அந்த நரசிம்ம அவதாரம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நரசிம்ம மூர்த்தியாக அங்கே வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். ஸோ இந்த சம்பவமும் அந்த இடத்துல தான் இருந்தது. அந்த நரசிம்மர் சன்னதியும் நம்ம வந்து சேவிக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஆண்டாள், இவ வந்து ஆண்டாள் வந்து எப்பொழுதுமே ராமானுஜர் வந்து தன்னுடைய சகோதரியாகத்தான் ஆண்டாளை வந்து பாவிக்கிறார். அதனால் இந்த திருக்கோஷ்டியூரில் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் வந்து இருபத்தி ஏழாவது பாசுரம் வந்து ரொம்ப விசேஷம் இல்லையா? ஸோ இந்த இருபத்தி ஏழாவது பாசுரத்தன்னைக்கு இந்த அக்கார வடசல் செஞ்சு கொடுக்கறதுங்கிறது இந்த ஆலயத்துலேயும் ரொம்ப விசேஷம். எப்படி அழகர் கோவிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து கூடாரவல்லி அன்னைக்கு நடக்கிறதோ அந்த கூடாரவல்லி தான் அந்த இருபத்தி ஏழாவது பாசுரம். இந்த கூடாரவல்லியில் நடக்கக்கூடிய இந்த இருபத்தி ஏழாவது பாசுரம் வந்து இங்கேயும் வந்து அக்கார வடசல் செஞ்சு ஆண்டாளுக்கு ராமானுஜர் கொடுப்பதாக ஒரு ஐதீகம் உண்டு. ஆண்டாள் இங்கே ரொம்ப விசேஷம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் நமக்கு வந்து இந்த ஆடிப்பூரம் எப்படி ஒரு விசேஷம் உண்டோ, இந்த திருக்கோஷ்டியூர்லேயுமே இங்கே வந்து ஆடிப்பூரம் ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக பத்து நாள் உற்சவமாக நடக்கும். திருக்கோஷ்டியூரில் நடக்கக்கூடிய உற்சவங்கள் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரொம்ப, அதுவும் மாசி மகம் இந்த தெப்ப திருவிழாங்கிறது சொல்லவே வேண்டாம், நமக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு பத்து நாள் உற்சவமாக அங்கே நடக்கும். அந்த பெருமாளைக்கு வந்து நம்ம ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக போகிறோம், இல்லை ஒரு பிரார்த்தனைக்காக தான் போகிறோங்கிறதே இல்லை, சும்மா இந்த கோவிலினுடைய அழகு, கோவிலினுடைய ஒரு ஆர்கிடெக்சரை பார்க்கறதுக்காகவே நம்ம போகலாம். ஏன்னா இந்த மாதிரியான கோவில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஆலயமாக இருக்கும். அதை இப்போ அந்த கோவில் திருப்பணி இப்போ வந்து கோபுரம் வந்து விமானம் வந்து தங்கமுலாம் பூசி அதுக்கு விமானம் கட்டிகிட்டு இருக்காங்க, திருப்பணி நடந்துகிட்ருக்கு. ஸோ வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நம்ம திருக்கோஷ்டியூர் சென்று அங்கே இந்த கோவிலுக்கு வந்தோம்னா எல்லாருடைய அனுகிரகத்தையும் நம்ம பெறலாம். மகாவிஷ்ணுவினுடைய அனுகிரகம், தாயாரினுடைய அனுகிரகம், ஆண்டாளினுடைய அனுகிரகம், ஆச்சாரியன் ராமானுஜரனுடைய அனுகிரகம், நரசிம்மரினுடைய அனுகிரகம், அதே மாதிரி ஆழ்வார் இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் ஏதோ ஒரு கோயிலுக்கு போனோம் வந்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் திருக்கோஷ்டியூர் போனீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு ஒரு ஹாஃப் டே வேணும். எல்லா சன்னதியும் போயிட்டு இவ்வளோ பெரிய கோவில், வைகுண்ட ஏகாதசி இங்கே ரொம்ப விசேஷம். அதனால் எல்லா சன்னதியும் போய் சேவிக்கணும்னா எப்படி நமக்கு ஒரு ஹாஃப் டே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் காரைக்குடி போகிறவங்க, காரைக்குடியிலேருந்து ரொம்ப பக்கம்தான் இந்த திருக்கோஷ்டியூர் அப்படிங்கிறது. ஸோ காரைக்குடி போகிறவங்க திருக்கோஷ்டியூர் சென்று அங்கே சௌமியநாராயண பெருமாள், மாதவன்னு பேர் இவருக்கு. மாதவனை பார்த்தாலே நமக்கு வந்து சந்தோஷம்தான், மாதவன் தான் அழகு. அதனால் இந்த திருக்கோஷ்டியூரில் சௌமியநாராயண பெருமாளையும் அங்கே இருக்கக்கூடிய மாதவனையும் நம்ம போய் சேவித்து விட்டு வரலாம், பாபங்கள் எல்லாம் தீரும். என்ன நேயர்களே, இன்னைக்கு இந்த ஸ்தல வரலாறு, ஒரு ஸ்தல புராணம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.